வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈர்ப்பு விதி எப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார கொண்டு வந்து நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வெற்றிகரமானதாக மாற்றி அமைத்துக் கொள்வது அப்படிங்கிறத பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோங்க. அஷ்ரப் அப்படிங்கிறவர் சொல்றாருங்க, ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை நான் என்னை ஒரு காந்தமாக எண்ணிக்கொள்வதற்கு ஒப்பானது அப்படிங்கிறாருங்க. காந்தம் ஈர்ப்பு சக்தி உடையது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சிருக்கேன். அதாவது பிரபஞ்சத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த காந்தம் நீங்க தான். உலகத்தில் உள்ள மற்ற எல்லாவற்றையும் விட ஆற்றல் மிக்க இந்த சக்தி உங்களுக்குள்ளார உறைஞ்சு கிடக்குது அப்படிங்கிறாருங்க. இந்த அளவிட முடியாத காந்த சக்தி உங்களது எண்ணங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்படுது அப்படிங்கிறாரு. ஈர்ப்பு விதியினுடைய வல்லுனர் டாப் டாயில் அப்படிங்கிறவரும் அதே தான் சொல்றாரு. அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே கவர்ந்திழுக்கும் அப்படின்னு ஈர்ப்பு விதி சொல்லுதுப்பா. ஆனா நாம் இங்கு உண்மையிலேயே பேசிக் கொண்டிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்ணத்திலிருந்து இயங்குவதை பத்தி தான் நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நம்மளுடைய எண்ண சக்திக்கு அவ்வளவு பவர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சு வச்சிருக்கோம், இங்க புரிஞ்சு வச்சிருக்கோம். நம்மளுடைய அனுமானம் எல்லாமே எப்படி இருக்குங்க, எண்ணம் தான் எல்லாத்தையும் இயக்குது. அதுதான் எல்லாவற்றையுமே கவர்ந்திழுத்து கொண்டு வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார கொண்டு வந்து கொடுக்குது. அதுதாங்க நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம். அதேதான் ஒத்தவை தன்னை ஒத்தவற்றை தான் கவர்ந்திழுக்கும் அப்படின்னு ஈர்ப்பு விதியும் சொல்லுதுங்க. அது மனசால கற்பனை செஞ்சு அதை அப்படியே நடக்கிறதா காட்சிப்படுத்தி ஆழமா நம்ம நம்பணும் அப்படின்னா நம்ம நினைச்சதை ஈர்க்கலாங்க, அடைய முடியும். இதுதாங்க ஈர்ப்பு விதி வழிகாட்டிகளும் சொல்றாங்க. நான் இந்த மாதிரிதான் ரொம்ப டீப்பா அதை திங்க் பண்ணேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில இது நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கல, நினைச்ச காலத்துக்குள்ளார இது நடைபெறவும் இல்லை. ஏன் இப்ப ஈர்ப்பு விதி பொய்யா? இல்லைங்க, ஈர்ப்பு விதிலாம் வேலை செய்யும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 7 அடிப்படை விஷயங்களை நம்ம தெரிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை சரி செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா சாத்தியம்தாங்க. விஷயம் பாத்தீங்கன்னா உணர்வு பூர்வமான எண்ணம் இருக்கணுங்க. அதாவது வெறும் கற்பனை மட்டும் போதாதுங்க. நம்ம கற்பனை பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, நம்மளும் நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம், ஓஷோ கூட சொல்லியிருக்காங்க, கற்பனையின் மூலம் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நீங்க அடைய முடியும் அப்படின்ட்டு. ஆனா அந்த கற்பனை எப்படி இருக்கணுங்க, மனச்சித்திரமாக மட்டும் நீங்க பார்த்துட்டீங்கன்னா போதாதுங்க. உள்ள பாத்தீங்கன்னா ஒரு கருத்து படமாக, அதாவது ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சு அதை உணர்வு பூர்வமாக நடப்பதாக நீங்க உணரணுங்க. எப்படி வந்து ஒரு சினிமா பாக்குறீங்க, அதுல லைத்து அந்த படத்தோட ஒன்றி போய் அதுல அழக்கூடிய காட்சி வந்துச்சுன்னா அழுகிறீங்க, சிரிக்கிறீங்க. அதே போல அந்த வாழ்க்கையோடு அந்த கதாபாத்திரங்களோடு ஒன்றிணைந்து அந்த படம் முடியிற வரைக்கும் அப்படியே ஒன்றிணைந்து வேற எங்கேயும் நகர்றதில்ல. அப்ப அந்த மாதிரி நீங்க எந்த விஷயத்தை ஈர்க்கிறீங்களோ அதை அப்படியே ரொம்ப ஈர்த்து அதை அப்படியே உண்மையா நடக்கிற மாதிரி காட்சிப்படுத்தணும். உணர்வு பூர்வமாக நீங்க காட்சிப்படுத்தணுங்க. இப்போ ஒரு பணம் இந்த அளவுக்கு எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 லட்ச ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த தேதிக்குள்ளார இந்த நாள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கண்டிப்பா முடிவு பண்ணி வைக்கணும். அப்ப இதெல்லாமே கற்பனையா நினைச்சுக்கிறீங்க. உணர்ச்சி பூர்வமாக எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அமைதியான நிலைக்கு கொண்டு வர்றீங்க. அந்த உணர்வு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உடல் முழுசும் அப்படியே பாயணுங்க. உங்களுடைய நாடி நரம்புகள் எல்லாத்துலயும் அப்படியே பரவணுங்க. அதுதான் வள்ளுவர் சொல்றாருங்க, எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணிய திண்ணியர் ஆக பெரியன் அப்படிங்கிறாருங்க. அதாவது திடமாக நினைச்சோம் அப்படின்னா நினைச்சதை நினைச்சபடி அடையலாம்ப்பா அப்படிங்கிறாருங்க. அப்ப இந்த திருக்குறள் சொல்றது மாதிரி நம்ம உணர்வுபூர்வமாக சிந்திக்க வேண்டும் அப்படின்னு தாங்க ஈர்ப்பு விதியும் சொல்லுது. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிலைநிறுத்த வேண்டும். ஆழ் மனசு கட்டளைக்கு அடிபணியுங்க. இருந்தா கூட ஒரு முறை சொன்னோம்னா அது செஞ்சிடறது கிடையாதுங்க. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, மேல்மனம், நடுமனம், ஆழ்மனம். ஆழ் மனசு நினைச்சிச்சுன்னா எல்லா காரியங்களும் இங்க சாத்தியம்தாங்க. இப்ப அந்த ஆழ் மனசை எப்படி செயல்பட வைக்கிறது, அதுதாங்க திறமை. அந்த திறமையை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நினைச்சதை எல்லாத்தையும் அடைய முடியுங்க. அப்ப இந்த ஆழ் மனசு திரும்ப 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 ஒரு விஷயத்த நம்ம சொல்லி அதை நம்ப வைக்கணுங்க. அதுதாங்க நம்மளுடைய சாமர்த்தியம். ஆழ் மனசை அப்படியே பதப்படுத்தணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை உணர்வு பூர்வமாக உணர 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 பாத்தீங்கன்னா ஆழ் மனசு ஒரு கட்டத்துல அது உண்மை என நம்பிருங்க. அப்ப அதை நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார கொண்டு வந்து கொடுத்துருங்க. எப்படி வந்து நீங்க கவலைகளை, தேவையற்ற விஷயங்களை நீங்க திரும்ப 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 எவ்வளவு தடவை நினைக்கிறீங்க? யாராவது ஒருத்தர் உங்களை துன்பப்படுத்திட்டாங்கன்னா எவ்வளவு தடவை அதை நினைச்சு நினைச்சு கஷ்டப்படுறீங்க? அதையெல்லாம் வாழ்க்கைக்குள்ளார கொண்டு வர்றதை விட்டுட்டு இந்த மாதிரி வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நம்ம இப்படி திரும்ப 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 சிந்தனை பண்ணி பண்ணி நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார கொண்டு வந்தோம்னா இது நம்மளுடைய வாழ்க்கைக்கு உபயோகமான விஷயமா இருக்கும் இல்லைங்களா? சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த மாதிரி நல்லதை மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி வலியுறுத்தி சொல்லக்கூடிய முறைதாங்க ஆழ் மனசை பக்குவப்படுத்தக்கூடிய முறை. மீண்டும் மீண்டும் சொல்றது தாங்க ஆழ் மனசு நிலைநிறுத்திக்கும். அதனால உற்சாகமா அடிக்கடி அடைய வேண்டியதை சிந்திச்சுக்கிட்டே இருங்க. அப்படியே எண்ணி பாருங்க, கற்பனையா அப்படியே உணர்வுபூர்வமாக உணருங்க. அப்ப நினைச்சதை உங்களால ஈர்க்க முடியுங்க. வாழ்விலையும் சிறப்பாக சிறக்க முடியுங்க. அடுத்து மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொறாமைப்படாம இருக்கணுங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்க. தனக்கு கிடைக்காத ஒண்ணு தனக்கு பக்கத்துல இருக்கிறவங்க, தங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா மனசு உடனே வருத்தப்படக்கூடாது. ஆனா வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம், நம்மளையும் அறியாமலே ஒரு நிமிஷம் அவங்களாம் பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வந்துடும். அந்த எண்ணங்கள் கூட வராம விழிப்பு நிலையோட நம்ம இருக்கணுங்க. அதுதான் விஷயம். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்குள்ளார அண்டவே விடக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்துச்சு அப்படின்னா உடனடியாக அதுல இருந்து விலகி வந்து நம்ம என்ன பண்ணணுங்க? அவர்களை வாழ்த்த வேண்டும். பரவாயில்ல, அவங்களுக்காவது இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, நம்மளுக்கும் நம்ம கேட்ட மாதிரி விஷயங்கள் விரைவாக நடக்கும் அப்படின்னு நம்ம மனசுக்கு நம்ம ஒரு ஊக்கத்தை கொடுக்கணுங்க. நீங்க பொறாமப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மன அதிர்வு இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளுடைய வறுமையை இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுத்துருங்க, இன்னும் அதிகரிச்சிரும். அப்ப நம்மளுக்கு வரக்கூடிய அந்த செல்வங்களை நம்ம கிட்ட இருந்து விரட்டிருங்க. நம்ம ரொம்ப நாள் ஈர்ப்பு விதியை பத்தி மெடிடேட் பண்ணிக்கிட்டே இருப்போம், நம்மளுக்கு வரணும் வரணும் வரணும்ட்டு ரொம்ப அதீதமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா ஒரு நாள் ஒரு சின்ன விஷயத்துக்காக நீங்க ஏதாவது பொறாமப்பட்டுட்டீங்க அப்படின்னா அங்கேயே அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருங்க இறைநிலை, இந்த பிரபஞ்ச சக்தி. சரிங்களா? அதனால இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்ககிட்ட குடிகொள்ளாம பாத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதான் வள்ளுவர் ஒரு குறள்ல சொல்றாருங்க, அவ்வித்து அழுக்கரு உடையானை செய்வல் தவ்வையை காட்டிவிடும். அதாவது மகாலட்சுமி ஆகிய திருமகள் பொறாமை நெஞ்சம் உடையவனை விட்டு விலகி சென்று விடுவாள். செல்லுவதற்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க? அக்கா மூதேவிக்கு கைகாட்டி சென்று விடுவாள் அப்படிங்கிறாருங்க திருவள்ளுவர். அதாவது பொறாமைப்படாம இருந்தோம் அப்படின்னா நம்ம பெறக்கூடிய செல்வம் கூட எப்படி இருக்குங்க, பெரும் செல்வமாக மாறி போகுங்க. அப்ப ஏதோ ஒரு நல்ல விஷயம் ஒருத்தருக்கு நடந்திருக்கு, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்திருக்கு, அவங்க பெரிய அளவுல சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது உடனே அவங்கள வாழ்த்திருங்க, வாழ்க வளமுடன் அப்படின்னு வாழ்த்திருங்களேன். அந்த மாதிரி வெற்றி பெற்றவர்களை பார்த்து, செல்வந்தர்களை பார்த்து எல்லோரையுமே வாழ்க வளமுடன் வாழ்த்துங்க. சூப்பரா இருக்குங்க வாழ்க்கை. அடுத்து பாத்தீங்கன்னா தவறான ஆசைகளை தவிர்த்து விடணுங்க. நம்மளுக்கு சொந்தமில்லாத ஒரு பொருள் இன்னொருத்தருக்கு சொந்தமானதா இருக்கும், அது நம்மளுக்கு வந்து சேரணும்னு நினைப்போம். அது எப்படிங்க? அது அடுத்தவர்களுடைய உடைமை அல்லவா? அந்த மாதிரி விஷயங்களுக்கும் ஆசைப்படக்கூடாதுங்க. முறையற்ற ஆசைய ஈர்ப்பு விதி முறிச்சிருங்க. இந்த பிரபஞ்சம் அதை அக்செப்ட் பண்ணிக்காதுங்க. உங்களுக்கு உரியதை மட்டும் நினைச்சு உங்களுக்கு உரியது உங்களிடம் வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில வளமையான சிந்தனை எண்ணங்களோட எல்லோரையும் வாழ்த்தி கொண்டே இருந்தோம் அப்படின்னா ஈர்ப்பு விதி நிச்சயமாக வேலை செய்யுங்க. நம்மளுக்கு யார் மீதாவது சின்னதா ஒரு கோபம் இருந்துச்சுன்னா கூட உடனே அவங்கள வாழ்த்திருங்க, நல்லா இருக்கட்டும், அவங்களாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்திருங்க. வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கு பாருங்க, செம்மையான மந்திரங்க, அதை சொல்லி வாழ்த்திருங்க, அவ்வளவுதான். இந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கிற சொல்லு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு இருக்கிற பவரே அபரிதங்க. நிச்சயமா இதை பத்தி நம்ம ஒரு வீடியோ பண்ணலாங்க. ஏன் இந்த வார்த்தை அதிக மக்களால உபயோகப்படுத்தப்படுது, அதனுடைய பவர் என்னங்கிறத நம்ம ஒரு வீடியோ பண்ணலாங்க, சரிங்களா? அடுத்து அஞ்சாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எரிச்சல் அடையாம இருக்கணுங்க. நினைச்சது நடக்கல, ஒருத்தர் பாத்தீங்கன்னா ரொம்ப காலம் ஒரு மாசம் 2 மாசம் கண்டினியூஸா இந்த ஈர்ப்பு விதியை பத்தி பிராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அது நடந்திருக்காது. உடனே அவங்களுக்கு பயங்கரமா எரிச்சல் வரும், சீ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு விலகிடுவாங்க. சாதாரண மனுஷங்க தானேங்க. நம்ம நிறைய வாழ்க்கையில கஷ்டங்களை அனுபவிச்சு அனுபவிச்சு வந்திருப்போம். இந்த மாதிரியும் நினைச்சோம், இந்த மாதிரி விஷயங்கள்லயும் நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம், இந்த இறைசக்தி நம்மளுக்கு கை கொடுக்கலையே அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்யும். இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கூட சீற்றமோ எரிச்சலோ வந்துச்சு அப்படின்னா ஈர்ப்பு விதி விலகி இருக்கும், அது சற்று தாமதமாகும். ஈர்ப்பு விதியை பத்தி புத்தகம் எழுதி இருக்கக்கூடிய வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்ப கோபம் வந்தா ஈர்ப்பு விதி வேலை செய்யாதா அப்படின்னு பார்த்தா செய்யுங்க, ஆனா தாமதமா ஆகுங்க. எப்பவாவது கோபம் வந்தா பரவாயில்லைங்க, ஆனா எப்பவுமே கோபத்தோட எரிச்சலோட சலிப்போட இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஈர்ப்பு விதி வேலை செய்யாதுங்க. மகிழ்ச்சியான மனநிலை தாங்க ஈர்ப்பு விதியை வேலை செய்ய வைக்கிறதுக்கான சரியான மனநிலைங்க. அதனால கோபம் எரிச்சல் எது வந்தாலும் உடனுக்குடன் வாழ்த்தி வெளியில வந்துடலாங்க. அடுத்தது ஆறாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வலிமையான விருப்பம் இருக்கணுங்க. விருப்பத்தை ஆழமாக மனசுல விதைச்சா பிரபஞ்சம் அதை கணக்குல எடுத்துக்கிட்டு விருப்பத்தை நிறைவேற்ற விரைந்து செயல்படுமாங்க. நம்மளுடைய செயல்பாடுகளினுடைய துல்லியத்தன்மை, அதாவது இந்த செயலை செஞ்சா எனக்கு இத்தனை கோடி பணம் வரணும், இத்தனை லட்சம் பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான துல்லிய தன்மையை விட உங்களுடைய விருப்பத்தின் நோக்கம் இருக்கு பாத்தீங்களா? இந்த பணம் வந்துச்சுன்னா எனக்கு இந்த விஷயங்களுக்காக தேவைப்படுதுப்பா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க பாத்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு நோக்கம் இருக்கும் பாத்தீங்களா? அந்த நோக்கமே செயல் சரி அல்லது தவறு அப்படின்னு நிர்ணயம் பண்ணுதுங்க. நேர்மையான விருப்பங்கள் நிறைவேறாம போகவே போகாதுங்க. உங்களுடைய விருப்பம் நேர்மையான முறையில இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது நிறைவேறாம போகவே போகாது. அப்ப நேர்மையான விருப்பம் அப்படின்னா எப்படி இருக்கணுங்க? அது ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவழிக்கூடியதாக இருக்கணும். அந்த பணம், அந்த விஷயம் எதை ஈர்க்கிறீங்களோ அது ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக, நேர்மறையான விஷயங்களுக்காக அது பயன்படக்கூடியதாக இருக்கணுங்க. அதை விட்டுட்டு முரண்பட்ட வாழ்க்கைக்கு முரணான விஷயங்களுக்கு நீங்க அதை ஈர்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த பிரபஞ்ச சக்தி கை கொடுக்காது, ஈர்ப்பு விதி வேலை செய்யாது அப்படின்னு ஈர்ப்பு விதியாளர்கள் சொல்றாங்க. அப்ப நேர்மறையான விருப்பங்கள் நிறைவேறாமல் செல்லவே செல்லாது. தாமதமாகி இருக்கலாம், ஆனா தவறி இருக்கவே இருக்காது. அதாவது தவறி இருக்காது, அதுதான் விஷயம். இப்ப என்ன பண்ணுங்க, விருப்பம் எப்படி இருக்கணும்? வலிமையான விருப்பமாக இருக்கணும், நேர்மறையான விருப்பமாக இருக்கணும். அந்த நோக்கம் நல்ல சக்திகளுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கணும். அதுதாங்க இங்க விஷயம். நேர்மையோடும் தீவிர விருப்பத்தோடும் முயற்சி செய்பவருக்கு பிரபஞ்சம் முன் வந்து முன்னுக்கு வரும் வழிகளை காட்டுதுங்க. நீ எந்த மாதிரி வரணும், இதெல்லாம் உன்னுடைய பாதைப்பா. இப்ப இந்த மாதிரியான நபர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமே நம்மளுக்கு வாழ்க்கைக்கு வாழ வழிகாட்டுதுங்க. இந்த மாதிரி பாதையில நீ போப்பா அப்படின்னு அதுவே வழிகாட்டுது. நம்ம அந்த சமயத்துல பார்த்தோம்னா கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும், துன்பங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த துன்பங்கள் தான் நமக்கு வழிகாட்டிகள் அப்படின்னு தெரியாமலே நம்ம மனசு உடைஞ்சு போயிடுறோங்க. அதுதான் விஷயம். அந்த துன்பங்கள் வரும் பொழுதுதான் நம்ம துவண்டு போகாமல் இருக்கணுங்க. ஏதோ நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம் சரியான வழிக்கு நம்மளை கொண்டு போறதுக்கு தான் இந்த மாதிரியான கஷ்டங்கள் அப்படின்னு மட்டும் நீங்க நினைச்சுக்கோங்க. நிச்சயமா கண்டிப்பா வாழ்க்கை நல்ல ஒரு பாதைக்கு தாங்க நம்மளை இழுத்துட்டு போவோம் உறுதியா. நான் என்னுடைய அனுபவத்துல இருந்து நான் அதை தாங்க பார்த்தேன். அப்ப நேர்மையோடு உழைப்போங்க, ஈர்ப்பு விதியை நம்ம நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார அழைச்சிட்டு வந்துடலாங்க. கடைசியா ஏழாவதா சொல்லப்படுற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகிர்தல் பலன் தரும் அப்படிங்கிறாங்க. அதாவது இருப்பதை சந்தோஷமாக பகிர்ந்து தருபவருக்கு செல்வம் பெருகி வருது அப்படிங்கிறாங்க. கொடுப்பதை மகிழ்வோடு மனநிறைவோடு வாழ்த்தி கொடுக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் பெருகும், பெரும் செல்வமாக வளரும். அதுதான் விஷயங்க. இப்ப இந்த மாதிரியான செயல்களை எல்லாம் நம்ம சரிவர செஞ்சு விழிப்புணர்வோட இதையெல்லாம் சரிப்படுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னா பிரபஞ்சம் பாத்தீங்கன்னா நேரம் பார்த்து நம்மளுடைய இல்லத்தை நிச்சயமாக நிரப்புங்க. பிரபஞ்சம் நமக்கு துணை நின்னுச்சுன்னா பஞ்சம் நம்மளுடைய வாழ்க்கையில ஏதுங்க? வளமை சிந்தனையிலேயே வாழ்வோங்க, வாழ்க்கையே வளமையாக்குவோங்க. இந்த பிரபஞ்சம் பாத்தீங்கன்னா வளமையானதுங்க, வலிமையானது, பாரபட்சம் இல்லாததுங்க. நம்ம இங்க வாழக்கூடிய மக்கள் தான் ஏழை பணக்காரன் அப்படின்னு பாகுபாடு பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம எல்லாருமே ஒண்ணுதாங்க. இவ்வளவுதாங்க விஷயம். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அதி தீவிரமா வலுவூட்டிக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய எண்ணத்துக்குள்ளார அப்படியே புயல் மாதிரி அப்படியே வீச விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னங்க, நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயமாக வளமடையுங்க. இதுல எந்த விதமான ஐயமும் கிடையாதுங்க. நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நிச்சயமா நம்மளுடைய ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் உறுதியாக உருவாகுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.